கரணத்தை பிடித்தா மட்டும் காரிய வெற்றியா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கும் போது கரணம் அப்படிங்கிறது அம்மா மாதிரி தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா கரணம் வந்து இப்போ நீங்க வந்து ஒரு கரசை கரணத்துல பிறந்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப கர்ணநாதன் யாரு? சந்திரன். சந்திரன் வந்து கோஜாரத்துல எப்பயும் ஒரே நட்சத்திரத்துல இருப்பாரா? இருக்க மாட்டாரு. இன்னைக்கு ஆஹ் ரோகிணி நட்சத்திரத்துல இருந்தாருன்னா நாளைக்கு அடுத்த நட்சத்திரத்துல, இப்படி ஒவ்வொரு நாளைக்கு அடுத்தடுத்த நட்சத்திரத்துல சந்திரன் பயணிச்சுட்டே இருப்பாரு. அப்படி இருக்கும்போது யோகமான நட்சத்திரங்கள்ல கர்ணநாதன் வரும்போது உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலனை கொடுப்பாரு. அதே வந்து அவயோகத்தன்மையா இருக்கக்கூடிய இப்ப கரசை கர்ணம் பிறந்த பிறந்திருக்கிறீங்க, ஆனா அவ அவங்களேவும் வந்துட்டு ஆஹ் நீங்க என்ன கரண கரணத்துல பிறந்தாலும் யோகம் கண்டுபிடிக்கணும். அந்த யோகத்துல இப்ப வஜ்ரநாம யோகத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா அவயோகி என்ன வரும்? சூரியன் வரும். அப்ப சூரியன்னா உத்திரம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த மூணு நட்சத்திரமுமே வந்து உங்களுக்கு வந்து அவயோகியா வரும். அப்ப இந்த சந்திரன் உத்திர நட்சத்திரத்துல போகும்போது உங்களுக்கு நன்மை செய்வாரா? கண்டிப்பா செய்ய மாட்டார். அப்ப நீங்க வந்து எதை வந்து அஹ் புனிதப்படுத்தணும்? இப்ப நீங்க உத்திரம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரங்களை அந்த அவயோகியை வந்து எப்படி நீங்க வந்து பரிகாரம் பண்ணி பண்ணணும் அப்படிங்கறத நம்ம இன்னொரு வீடியோல விழாவரியா சொல்றேன், சொல்லித்தரேன். ஆனா இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோல வந்து என்னன்னா, யோக நட்சத்திரங்கள்ல யோக நட்சத்திரங்கள்ல நீங்க வந்து உங்களுடைய கர்ணநாதன் பயணிக்கும் போது உங்களுக்கு நல்ல நற்பலன்கள் கிடைக்கும். அப்ப அதுக்காகத்தான் நம்ம வந்து கர்ணனா கர்ணநாதனை எப்படி இயக்கிறது, கர்ணநாதனை இயக்கினால் காரிய வெற்றி. அதாவது எப்படி காரிய வெற்றி? இப்போ திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், படிப்பு வராம இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அந்த படிப்பு வரும். அதே மாதிரி வந்துட்டு ஆஹ் தொழில் ரீதியா கஷ்டப்படுறாங்க, பண வரவு செலவுல பிரச்சனை இருக்கு, மிக முக்கியமா வந்து உறவு ரீதியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, வாழ்க்கையை எதுக்குடா வாழ்றோம் அப்படிங்கிறது தெரியாம இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா இந்த எல்லா பிரச்சனையும் கர்ணநாதன் கண்டிப்பா நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுப்பாரு. ஆனா நீங்க பிறந்த கரணம் என்ன, அந்த கர்ணநாதன் யாரு, அந்த கர்ணநாதனுடைய நட்சத்திரங்கள் என்ன, அந்த நட்சத்திரங்களை நீங்க ஆக்டிவேட் செய்ய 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 உங்க வாழ்க்கையில முன்னேற்றம்ங்கிறது உறுதி. அது என்னுடைய அனுபவத்துல, என்னுடைய இத்தனை வருஷ அனுபவத்துல நான் படிச்ச பாடம். ஏன்னா அதை சொல்றேன் இல்லையா, அம்மா கர்ணங்கிறது யாரு? அம்மா. அம்மா என்ன என்னைக்கு வந்து நம்மளை கை விடுவாங்க இல்லையா? அம்மாவை வந்துட்டு எல்லா உயிர்களுக்குமே வந்து அம்மாங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட். அதே மாதிரிதான் கா கர்ணத்தை பிடித்தால் காரிய வெற்றி. ஆனா கர்ணநாதனை பிடிக்கிறதை விட கர்ணநாதனுடைய நட்சத்திரங்களை நீங்க புனிதப்படுத்தணும், ஆக்டிவேட் பண்ணணும். அப்ப அதுக்கு என்ன மாதிரி வழிமுறைகளை எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது நம்ம இந்த செக்ஷன்ல நேரம் பார்த்தோம் இல்லையா? இப்ப இனி வந்து பார்க்க வேண்டியது சதுஷ்பாத கரணம், கிம்ஸ்துக்கின கரணம், இந்த ரெண்டு ஒன்றும் தான் பார்க்கணும். அதுல சதுஷ்பாத கரணம் வந்து ரொம்ப வித்தியாசமான கரணம். இந்த வித்யா இந்த கரணம் வந்து எப்ப வரும்னு கேட்டீங்கன்னா அதிகபட்சமும் அமாவாசையில தான் வரும். அமாவாசையோட டைம்ல, அந்த திதி டைம்ல தான் இந்த சதுஷ்பாத கரணம் வரும். இது வந்து திரும்ப திரும்ப ரிப்பிட்டேஷன் ஆகாது. ஒரு தடவை தான், ஒரு தடவை ரெண்டு வாட்டியோ தான், மா மாசத்துல ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் வரும் இந்த சதுஷ்பாத கரணம். இந்த சதுஷ்பாத கரணத்துக்கு கர்ணநாதன் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜூபிட்டர், குரு பகவான். மற்ற கிரகங்களை விட ஜூபிட்டர் மட்டும் எவ்வளவு நல்லா பிசிக்கலி நல்லா பெருசா இருப்பாரு இல்லையா? தங்க கலர்ல இருப்பாரு குரு பகவான். வந்து தங்க கலர் மட்டும் இல்ல, அவரு தான் தங்கம். ஓகேங்களா? விலங்கு வந்து நாய். அப்போ நீங்க என்ன பண்ணலாம், சதுஷ்பாத கரணத்தை வந்து இயக்கணும்னா நாய்க்கு வந்து உணவு போடுறது, நாயை வந்து வளர்த்துறது, இதை மட்டும் செஞ்சா மட்டுமே உங்களுக்கு வந்து கர்ணநாதனுடைய முழு பலனும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜியும் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறிதான். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இருக்கிற நட்சத்திரங்கள்லயே வந்து புனர்பூச நட்சத்திரம் வந்து ரொம்ப ஆஹ் புனர்பூச நட்சத்திரத்தை பத்தி பேச போனா நிறைய பேசணும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீராமர் பிறந்த நட்சத்திரம் இல்லையா? உம் ராமர் வழிபாடு நம்ம வந்து புனர்பூச நட்சத்திரத்துல உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. அந்த ஜாதகத்துல புனர்பூசம் அப்படிங்கிற நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகம் நின்றால் நீங்க ராமர் வழிபாடு அழகா எடுத்துக்கலாம். இந்த ராமர் வழிபாடு நீங்க எப்ப எடுத்துக்கணும்னு கேட்டீங்கன்னா சதுஷ்பாத கரணம் வரும்போது எடுத்துக்கலாம். இல்லைன்னா அதிகண்ணன், வஜ்ரம், சுப்பிரம் நாம யோகம் வரும்போது கூட நீங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இன்னும் டீட்டெயில்டா உங்களுக்கு வகுப்புல நாங்க எடுப்போம். இப்ப இந்த புனர்பூச நட்சத்திரத்தை வந்து இயக்கணும்னா கரும்பு சாறு, இப்ப நீங்க கடையில போனாலும் அழகா கிடைக்குது கரும்பு சாறு. தாகம் வரும்போது கரும்பு சாறை வாங்கி குடிக்கலாம். வீட்டுல வந்து வில் அம்பு, வில்லு அம்பும் வந்து அந்த இதுல எல்லாம் வைப்பாங்க இல்லையா, அந்த அழகுக்கெல்லாம் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி வைக்கிற இடத்துல வந்து இல்லைன்னா பூஜை அறையிலையோ நீங்க வந்து வில் அம்பு வாங்கி வைக்கலாம். புல்லாங்குழல் வாங்கி வைக்கலாம் சாமி பூ பூஜை அறையில. மூங்கில் அரிசி வந்து சாப்பிடலாம். மூங்கிலா மூங்கில் ஆகக்கூடிய ஆஹ் சேரு, மூங்கில் ஆகக்கூடிய கூடை, அச்ச ஊஞ்சல், விசிறி, கட்டிலு, மூங்கில்ல தான் கிடைக்காத விஷயம் இருக்கா என்ன? நிறைய விஷயத்த நீங்க வந்து மூங்கில் ஆஹ் இதுல யூஸ் பண்ணலாம். அதை வந்து நீங்க வாழ்க்கையில யூஸ் பண்ண பண்ணவே உங்களுக்கு இந்த புனர்பூச நட்சத்திரம் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். அப்ப கர்ணநாதன் வந்து நல்ல பாசிட்டிவான எனர்ஜியை கண்டிப்பா கொடுப்பாரு. ஸோ இது வந்து புனர்பூச நட்சத்திரத்துக்கு உண்டானது. அடுத்தது விசாகம். விசாகம் அப்படின்னு சொன்னாலே விசாகன் யாரு? முருகன் தான். திருச்செந்தூர் முருகன். விளாம்பழம், விளாம்பழம் தான் அதோடைய ஃபுட்டு. அதனால நீங்க வந்து விளாம்பழத்தை சாப்பிடுறது வந்து உங்களுக்கு வந்து தி பெஸ்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம அமாவாசை வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரும். ஆனா முதல் பத்து மணி நேரத்துல நீங்க வந்து என்ன செய்யறீங்களோ அதுல வந்து, அதுவும் திருச்செந்தூர் முருகருக்கு போயிட்டு வழிபடவோ இல்ல பெண் நாய்க்கு வந்து உணவு கொடுக்கவோ செஞ்சீங்கன்னா சந்தான பாக்கியம் உறுதி. பொதுவாவே வந்துட்டு ஆஹ் சொல்லுவாங்களா, சஷ்டியில விரதம் இருந்தா ஆஹ் சட்டியில இருந்தா அகப்பையில வரும்னு சொல்லுவாங்க. என்னது? சஷ்டியில விரதம் இருந்தால் அகப்பை, அகப்பைன்னா கர்ப்பப்பை, அதுல வந்து கண்டிப்பா குழந்தை உருவாகும் அப்படிங்கிறத அந்த பழமொழியோட அர்த்தம். அந்த சஷ்டி விரதம் வந்து அமாவாசை வரக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் டென் ஹவர்ஸ்ல திருச்செந்தூர் முருகரை போய் வழிபட்டு முருகர்கிட்ட நீங்க எப்படி கேட்கணும், அடம் பிடிச்சு கேட்கணும். அதுதான் முக்கியம். ஏன்னா இப்ப நம்ம நம்ம பெண் இல்லையா, நமக்கு மட்டும்தான் வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டா குழந்தைய பெத்துக்கிறதுக்கு உண்டான இயற்கையான அந்த அமைப்பு வந்து ஆண்டவன் நமக்கு தான் கொடுத்துருக்குறான். ஆம்பளைகளுக்கு கொடுக்கல, மற்ற எந்த திருநங்கைகளுக்கோ யாருக்குமே பண்ண முடியாது. அப்போ நம்மளுடைய பிரபஞ்ச சக்தியே நம்மளை படைச்சதே அதுக்கு தான் படிச்சிருக்கிறான். ஸோ நம்மளுடைய பிறவி பயன்கிறது என்னது? நம்ம பிறந்தோம், நம்மளுடைய ஒரு குலத்தை சந்ததியை வந்து உருவாக்கி வச்சு வைக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஃபர்ஸ்ட் நம்மளுடைய பிறவி பயனே அதுதான், பெண்களுடைய பிறவி பயனே அதுதான். ஸோ அதை வந்து கண்டிப்பா நீங்க வந்து குழந்தை இல்லாதவங்க சஷ்டியில விரதம் இருந்து, அதுவும் அமாவாசை ஃபர்ஸ்ட் டென் ஹவர்ஸ்ல திருச்செந்தூர் முருகரை போய் வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த
ரொம்ப நல்லா ஒரு நல்ல தகவல் கொடுத்துருக்கீங்க.
ஆக்சுவலாக வந்து குழந்தை பிறப்பு இல்லாதவர்கள் சஷ்டியில வந்து வளர்பிறை தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி தேதியில திருச்செந்தூர் முருகனை நோக்கி விரதம் இருந்து வழிபடுறது வந்து வழக்கம். நீங்க இப்போ புதுசாக என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, அமாவாசை வரக்கூடிய முதல் பத்து மணி நேரத்துக்குள்ள விரதம் இருந்து திருச்செந்தூர் முருகனை வந்து தரிசனம் பண்ணணும்.
ஆமா, அது ஆமா
நல்ல தகவல், நல்ல தகவல். இப்போ வந்து என்ன கேட்டீங்கன்னா, இப்போ பொதுவாக வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து விசாக நட்சத்திரம் தான் கர்ப்பப்பை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ வந்து இந்த கர்ப்பப்பையில பிரச்சனை, இந்த விசாக நட்சத்திரம் கெட்டு போய் இருந்தால்தான் ஒரு பெண்ணுக்கு வந்து குழந்தை பிறப்பிலே வந்து பாதிப்புகள் வந்து நிறைய வருது. என்னுடைய அனுபவத்திலே நான் நிறைய ஜாதகங்களை பார்த்துருக்கோம். ஸோ வந்து இப்போ இந்த பிரச்சனையை கூட நம்ம வந்து அமாவாசை முதல் பாதியில திருச்செந்தூர் முருகனை வணங்கும் போது சரியாகும்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா சரியாகும். அதாவது இப்போ நிறைய பேத்துக்கே வந்து எப்படின்னா பிசிஓடி ப்ராப்ளத்தினால குழந்தை உணர்வு. இப்ப லேடிஸுகளுக்கு தெரியும் பிசிஓடி ப்ராப்ளம், ஜென்ஸுங்களுக்கு அவளுக்கு சொன்னா புரியாது. பிசிஓடிங்கிறது பெரிய விஷயம்லாம் இல்லை, ஒரு சின்ன நீர்க்கட்டிகள் தான். அப்ப அந்த நீர்க்கட்டியை உடைச்சு விட, நீர்க்கட்டிங்கிறது இந்த பபிள்ஸ் மாதிரி நம்ம இதுல பபிள்ஸ் மாதிரி வர்றது அந்த பிசிஓடி. அந்த பிசிஓடி வந்து என்ன பண்ணும்னா வந்த அந்த விந்துவை வந்து கர்ப்பப்பைக்குள்ளார அமுச்சு விடாம கட் பண்ணி கட் பண்ணி டைலூட் பண்ணிடும். அதுதான் அந்த பிசிஓடி செய்யற வேலை. அப்ப இதனால குழந்தை தங்காதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து இந்த விசாக நட்சத்திரத்தை, அதாவது இந்த திருச்செந்தூர் முருகரை அமாவாசை அன்னைக்கு அந்த ஃபர்ஸ்ட் டென் ஹவர்ஸ்ல போய் விரதம் இருந்து நீங்க அந்த இது சாமியை வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியங்கிறது நடக்கும், கிடைக்கும். அதுக்கப்புறம் பூரட்டாதி நட்சத்திரம், அதுதான் இன்னொரு நாள் எடுக்கிறேன். ஏன்னா கிருஷ்ணர் வழிபாடு நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட், ஞாபகம் இருக்குங்களா? ரோகிணி நட்சத்திரத்துக்கு அந்த கிருஷ்ணர் வழிபாடு ஒரு ஒரு சில ஆளுகளுக்கு அது நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி முருகரை வழிபடுறவங்களுக்கும் அது ஜாதகத்தை பார்க்கணும். ஜாதகத்தை பார்த்து இவங்களுக்கு இது எடுத்துக்கோங்கன்னா சொல்லி அடிக்கலாம், சொல்லி வந்து கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா ரெண்டாவது கன்சீவ் ஆனவங்களாம் உண்டு. நான் சொல்லி இந்த நேரத்துல இது பண்ணுமா அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் கொடுத்து ரெண்டாவது கன்சீவ் ஆகி குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்குதுங்க.
ஒரு சில ஆண்களுக்கு வந்து உயிரணுக்கள் உற்பத்தி இருக்கு இல்லையா? ஸோ அவங்களும் இதே வழிபாட்டை எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா. அதாவது என்னன்னா அவங்களோட ஜாதகத்திலயும் வந்து விசாகம் ஏதோ ஒரு வகையில கெட்டு போயிருக்கும். அதே மாதிரி வந்து அவங்க சூரியனார் வழிபாடு எடுத்துக்கணும். இப்ப நம்ம வணிசீகரணத்துல இப்ப சொன்னோம் இல்லையா, அக்னிஹோத்திர யாகம், அது பண்ண பண்ணவே அவங்களுக்கு வந்து அதுல வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நீ அவங்க வந்து அதை செய்யணும். இதுவும் குழந்தைங்க, குழந்தைங்கிறது என்னது, ஆணுக்கும் தேவை பெண்ணுக்கும் தேவை இல்லையா? இப்ப ஆணும் பெண்ணும் இணைஞ்சுதான் இதை செய்யணும். இந்த விரதங்கிறது ஆணும் கணவரும் மனைவியும் சேர்ந்து இந்த விரதம் இருந்தாதான் இந்த சஷ்டி விரதம் வந்து பூர்த்தி ஆகும். ஓகேங்களா? அடுத்து
ஓகே, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் உங்களோட சூட்சமங்கள்லாம் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் கண்டிப்பா. இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு, பூரட்டாதினால யாரு? நிறைய காசு வச்சிருப்பாரு, குண்டா இருப்பாரு, கையில மூட்டை வச்சிருப்பாரு. யாரு? குபேரரு. குபேர வழிபாடு. குபேர வழிபாடு யாரெல்லாம் எடுக்கலாம், எந்த டைம்ல எடுத்தா அவங்களுக்கு பணம் வந்து வரும் அப்படிங்கிறது நான் கண்டிப்பா ஒரு வீடியோ போடுறேன். அந்த பூஜையை வந்து எப்படி பண்ணலாம், யாரு பண்ணலாம் அப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு சொல்லுறேன். அது வந்து சூலம், வரியம், வைத்திருதி. இப்ப இந்த இந்த நான் சொன்னேன் இல்லையா, புனர்பூசம், விசாக, பூரட்டாதி, இந்த மூணு நட்சத்திரத்தையும் நீங்க எப்ப பலப்படுத்தணும்னு கேட்டீங்கன்னா சூலம், வரியான், வைத்திருதி நாமயோகம் வரும்போதும் சதுஷ்பாத கரணம் வரும்போதும் நீங்க வந்து இந்த குபேர வழிபாடு எடுத்துக்கலாம். இல்ல மாம்பழம், இப்ப கூட மாம்பழ சீசன் தான், இல்ல மாம்பழ சீசன்லாம் இல்ல அப்படின்னா கூட இப்ப மாசா கிடைக்குது. அந்த மாதிரி நீங்க வந்து அந்த மாம்பழத்தை வந்து ஏதோ ஒரு வகையில நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா பூரட்டாதி வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்புறம் என்ன பண்ணலாம், கடைவீதிக்கு போகலாம். ஏன்னா கடைவீதிங்கிறது என்னது, கஜானா. அந்த அந்த மார்க்கெட்டோட ஃபுல் கஜானா அங்கதான் இருக்கும், மொத்த பொருளும் இருக்கும், அங்க இல்லாத பொருளே இருக்காது. அதுதான் அந்த மார்க்கெட்டு ஏரியா, சந்தை இடம். அந்த இடத்துல போய் நான் ஒரு வாக்கிங் போயிட்டு வர்றது, எதையாவது ஒரு வேடிக்கை பார்த்துட்டு வர்றது, இதெல்லாம் பண்ண பண்ணவே வந்து பூரட்டாதி நட்சத்திரம் இயங்கும். அது வந்து எப்ப செய்யணும்னு கேட்டீங்கன்னா சூலம், வரியான், வைத்திருதி இந்த நாமயோகம் வந்து வரும்போது செய்யும்போது அது வந்து உங்களுக்கு கண்டிப்பா குபேரத்தை குபேரனுடைய அந்த அனுகிரகத்தை வந்து ஆக்டிவேஷன் கொடுக்கும். ஓகேங்களா? இது வந்து பண்ண பண்ண, அதாவது இப்ப புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இதெல்லாம் பண்ண பண்ண நமக்கு என்ன நல்ல பண வரவு கிடைக்கும். அப்பதான் ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, பண வரவுக்கு நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்க வந்து என்ன ஜாதகத்துல பிறந்தீங்கன்னா எனக்கு தெரியாது, நான் என்ன டைம்லாம் பிறந்தேன்னு தெரியாது, ஆனா நான் கேஷியரா ஒர்க் பண்றேன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து குரு நல்ல யோகத்துல தான் இருக்கும். அதனால நீங்க தாராளமா நீங்க புனர்பூச, விசாக, பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களை தாராளமா இயக்கலாம். இயக்க இயக்க உங்களுக்கு பண வரவு வந்து கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நான் பிறந்த நேரம்லாம் எனக்கு தெரியாது மேடம், ஆனா வந்து நான் வந்து நான் ஒரு நல்ல ஒரு குரு ஸ்தானத்துல ஒரு ப நல்ல பெரிய உயர்ந்த நிலையில இருக்கிறேன் அப்படின்னாலும் உங்களுக்கு குரு நல்ல இடத்துல தான் இருக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் உங்களுக்கு வேணும், உங்களுக்கு குழந்தையோட யோகம் வேணும், ஏதோ ஒரு தடை இருக்குது, அந்த தடையை நீக்கணும்னாலும் இந்த புனர்பூசம், விசாக, பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரங்களையும் நீங்க ஸ்ட்ராங் பண்ணீங்கன்னா உங்களுக்கு, அதாவது ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே, நான் ஒருத்தருக்கு தான் நம்பிக்கை இருக்கு, ஒருத்தருக்கு நம்பிக்கை இல்லைன்னா கண்டிப்பா கிடைக்காது. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே ஃபோக்கஸ்டா நீங்க பண்ணீங்கன்னா மட்டும்தான் இந்த விஷயம் நடக்கும். ஓகேங்களா? குழந்தையோட விஷயத்துக்கு மட்டும் நான் சொல்றேன்.
அதே போல இப்போ வந்து குழந்தை பிறப்புக்காக வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவரை பார்க்கறது, டெஸ்ட் எடுக்கிறது, டெஸ்ட் பேபி ட்ரை பண்ணுறது, அதெல்லாம் எந்த மாதிரி நேரத்தில் பண்ணலாம்?
அதுக்குதான் சுபமுகூர்த்த நிர்ணயம்னு நம்ம கிட்ட வகுப்பு இருக்குது. அது ஆயிரத்தி இரநூறு ரூபாய் தான் அதோட ஃபீஸ் டீட்டெயிலு. அந்த சுபமுகூர்த்த நிர்ணயம் அதான் ஆக்சுவலி நான் சொன்னேன் இல்லையா, இந்த மருத்துவ ஜோதிடத்துக்குள்ளதான் வந்தேன்னு. அதுக்கு அடுத்தால நான் வந்து கிளாஸ் கேட்டுட்டே இருந்தேன், சார் கிளாஸ் போடவே இல்லை. அதுக்கப்புறம் நிறைய அவர்கிட்ட ஓரியாட்டம் பண்ணி சுபமுகூர்த்த கிளாஸ் எடுத்தோம். அவ்வளோ நல்ல வகுப்பு இது. இந்த வகுப்புக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா தான் ஓ இதுக்குள்ள இத்தனை காம்பினேஷன் இருக்கான்னு எனக்கே புரிஞ்சுது. அவ்வளோ நல்ல வகுப்பு. அதாவது நீங்க எந்த இப்போ ஒரு பேங்கு ஒரு பேங்க் ஒர்க், அந்த பேங்க் ஒர்க்குக்கு நம்ம போவோம், வேலை நடக்காது வந்துருவோம். சில நேரம் நம்ம போவோம், அதே வேலை தான் நடந்துரும் இல்லையா? அது வந்து எப்படி நமக்கு முதல்ல தெரியல, இவன் என்னடாப்பா ரெண்டு வாட்டி நம்ம நடக்க வைக்கிறான், மூணு வாட்டி நடக்க வைக்கிறாங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இந்த வகுப்பு படித்தேன். இந்த வகுப்பு படிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா அக்யூரேட்டா அந்த லக்னத்தை எடுத்து அந்த டைம் எடுத்து என்னோட டைமுக்கு எப்படி அது முடியுமோ, ஏன்னா எனக்கு பகல் ஃபுல்லாக ஸ்கூல் இருக்கும், ஈவினிங் ஃபுல்லாக வந்துட்டு இது இருக்கும், பிஸி ஷெட்யூல். இதுக்கிட்ட நான் பேங்குக்கும் வேற போகணும். அதுல இந்த சுபமுகூர்த்தம் நிறுத்தி எடுத்துட்டு ஒரு வாட்டி தான் போவேன், வேலையை முடிச்சுட்டு வந்துடுவேன்.
இதெல்லாம் படிக்கணும்னா யாரை தொடர்பு கொள்ளணும், எந்த நம்பர்,
கண்டிப்பா வந்து என்னையும் தொடர்பு கொள்ளலாம், இல்லை எங்களோட குருஜியோட நம்ம சௌபாகியமணிவண்ணன் ஐயாவுடைய நம்பர் தான் nine three eight double four triple two nine eight. இதுல தான் ஃபோன்பே, ஜிபே எல்லாமே இருக்குது. ஆயிரத்தி இரநூறுபா தான் உங்களுக்கு. வாழ்க்கையில எந்த விஷயத்துக்கு முடிவு எடுக்கணும்னாலும் ஒரு டாபிக்கு வெறும் ஆயிரத்தி இரநூறுபா தான். ஏன் இந்த ஆயிரத்தி இரநூறுவான்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் பயன்படணும்.
உங்களுடைய நம்பரை சொல்லிடுங்க.
என்னுடைய நம்பர் வந்து nine four double eight seven double one three four three.
Okay, ரொம்ப சிறப்பாக இதுவரை நல்லா நிறைய தகவல்கள் வந்து நேயர்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ அடுத்த கரணம், அடுத்த கரணம் என்ன?
கிம்ஸ்துக்கினம் கிம்ஸ்துக்கினம்னு சொன்னாலே வகுப்புல கூட.
திருச்சத்திரம்.